பதிப்புத்துறைன்னு வந்த உடனே நமக்கு நினைவுக்கு வருபவர் மகா மகா உபாத்தியாய பட்டம் பெற்ற உ வே சாமிநாதையர் அவர்கள். அவருக்கு முன்பாக பதிப்புத்துறையில் யாரேனும் சிறந்து விளங்கியிருக்கிறார்களா என்றால் அவரை பற்றி தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். அவர் யார் என்று கேட்டால், யாழ்ப்பாணத்திலே சிறுப்பிட்டி வைரவநாத பெருந்தேவி தம்பதிக்கு மகனாக பிறந்த சி.வை.தாமோதரம் பிள்ளை என்கின்ற பெருமகனார்தான் பதிப்புத்துறைக்கு கால்கோள் போட்டவர் என்று கூட நாம் சொல்லலாம். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு இவர் அந்த சிறுப்பிட்டி என்கின்ற கிராமத்திலே பிறந்தார். இவருடைய தந்தையார் பெயர் வைரவநாதர், தாயார் பெயர் பெருந்தேவி. அங்கிருந்த பள்ளியிலே இவர் படித்துவிட்டு பெர்சிவல் பாதிரியார் என்கின்ற அவர் அந்த க இதில் இருந்தார். ஆறுமுகநாவலர் போன்றவர்கள் அங்கே பக்கத்திலே அந்த நல்லூர் என்கின்ற ஆறுமுகநாவலருடைய ஊர் அருகில் தான் இருந்தது. பிறகு அங்கே பயின்று ஆசிரியராக இவர் பணியாற்றினார். சில ஆண்டு காலம் இயற்பியல் துறையிலே இவர் ஈடுபாடு கொண்டிருந்தார். பிறகு சென்னைக்கு வருகிற வாய்ப்பு இவருக்கு கிடைத்தது. அப்படி சென்னைக்கு வந்த இவர் சென்னையிலேயே தினவர்த்தமானி என்ற பத்திரிகையினுடைய துணையாசிரியர் பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். அதோடு மட்டுமல்லாமல் சென்னை ராஜதானி கல்லூரியிலே பயின்றார், பட்டம் பெற்றார். அரசாங்கத்தினுடைய வரவு செலவு கணக்கை பார்க்கின்ற கணக்காயராக பணிபுரிய தொடங்கினார். அதன் காரணமாக தமிழ்நாட்டின் பல இடங்களுக்கு செல்கிற வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. தஞ்சாவூரிலும் புதுக்கோட்டையிலும் மற்றுமிருந்த சென்னையிலும் இவர் இருந்தபோது பழந்தமிழ் இலக்கண இலக்கியங்களையெல்லாம் ஏடுகளில் பார்த்த இவர் அவற்றை பதிப்பிக்க வேண்டும் என்று நினைத்தார். அப்படி இவர் முதல் முதலில் பதிப்பித்த நூல் எது என்று கேட்டால், குமரகுருபரர் இயற்றிய நீதிநெறி விளக்கம் என்கின்ற நூலைத்தான் முதன் முதலில் இவர் பதிப்பித்தார். அதன் பிறகு இவருக்கு கிடைத்த ஏடுகளெல்லாம் வைத்துக்கொண்டு பரிசோதித்து தொல்காப்பியம் என்கின்ற பழந்தமிழ் இலக்கணமான அந்த நூலின் பொருளதிகாரத்தை பதிப்பித்த பெருமை இவருக்குத்தான் உண்டு. இவர் காலத்திலேயே சாமிநாதையரும் பதிப்பு வேலைகளை தொடங்கிவிட்டார். இவருடைய பணியை பற்றியும் சாமிநாதையர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். இப்படி அரசு பணியில் இருந்த இவர் புதுக்கோட்டையில் இருந்த போதும் ஏடுகளை தேடி சேகரித்த வண்ணமே இருந்தார். இவருடைய நல்ல பணியினை கண்ட ஆங்கிலேய அரசாங்கம் இவருக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஆங்கிலேய அரசாங்கம் இவருக்கு ராவ் பகதூர் என்ற பட்டத்தை வழங்குகிறது. பம்மல் சம்பந்த முதலியார்களுடைய வரலாற்றில் ஒரு செய்தியை குறிப்பிடுகிறார். என் தந்தையார் ஆசிரியராக இருந்த காலத்தில் எங்கள் வீட்டுக்கு பலர் வருவார்கள். அவர்களில் ஒருவர் யார் என்று கேட்டால் பதிப்புத்துறையில் முன்னோடியாக விளங்கிய சி.வை.தாமோதரம் பிள்ளை அவர்கள்.
அவர் என் தந்தையாரோடு வந்து அதிக நேரம் பேசி கொண்டிருப்பார். அப்போது அருந்தமிழ் நூல்கள் பற்றி அவர் கூறுகிற செய்திகள் அற்புதமாக இருக்கும் என்று பம்மல் சம்பந்த முதலியார் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றிலே இந்த செய்தியை குறிப்பிட்டிருக்கிறார். இப்படி ராவ்பகதூர் பட்டம் பெற்ற இவர் பதிப்புத்துறையில் முன்னோடியாக விளங்கிய இவர் பல்வேறு தமிழ் விஷயங்களை எல்லாம் தொகுத்து தமிழுக்கு பணியாற்றிய பெருமகனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு தன்னுடைய அறுபத்தொன்பதாவது வயதில் வயோதிகத்தின் காரணமாக இவர் மரணமடைகிறார். சென்னையிலே புரசைவாக்கத்திலே இவர் வாழ்ந்து வந்தார். யாழ்ப்பாணத்திலே பிறந்த பெருமக்கள் இன்றைக்கும் சரி அன்றைக்கும் சரி தமிழுக்கு செய்த தொண்டினை நாம் மறக்க முடியாது. அதிலும் குறிப்பாக பதிப்புத்துறையின் முன்னோடி என்று வருகிற போது நாம் எப்படி உவேசாவை சொல்லுகிறோமோ அதுபோல அவருக்கு முன்னோடி யார் என்று கேட்டால் சி.வை.தாமோதரம் பிள்ளை அவர்கள்தான். வணக்கம் அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.